Praise the Lord. Welcome to the Tiny Shine Drops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி அண்ட் பதில். ரோமர் அதிகாரம் இரண்டு. கேள்வி பதினாறு. யாருக்கு நியாயப்பிரமாணம் இல்லை? பதில்: புறஜாதியார். கேள்வி பதினேழு. புறஜாதியாருக்கு நியாயப்பிரமாணத்திற்கேற்ற கிரியை எங்க உள்ளது? பதில்: தங்கள் இருதயங்களில். கேள்வி பதினெட்டு. புறஜாதியாருக்குள்ளே யூதர்கள் மூலமாய் தூஷிக்கப்படுவது எது? பதில்: தேவனுடைய நாமம். கேள்வி பத்தொன்பது. விருத்த சேதனம் எப்போது பிரயோஜனம் உள்ளது? பதில்: நியாயப்பிரமாணத்தை கைக்கொண்டு நடந்தால். கேள்வி இருபது. எதின்படி விருத்த சேதனம் இல்லை? பதில்: சுபாவம். கேள்வி இருபத்தி ஒன்று. சுபாவத்தின்படி விருத்த சேதனம் இல்லாதவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவனாயிருந்தால் அவனுக்கு என்ன இருக்கும்? பதில்: வேத எழுத்து விருத்த சேதனம். கேள்வி இருபத்தி இரண்டு. எது விருத்த சேதனம் இல்லை? பதில்: மாம்சத்தில் செய்யப்படும் விருத்த சேதனம். கேள்வி இருபத்தி மூன்று. எது விருத்த சேதனம்? பதில்: எழுத்தின்படி அல்ல, ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனம். கேள்வி இருபத்தி நான்கு. யார் யூதன் இல்லை? பதில்: புறம்பாக யூதனானவன். கேள்வி இருபத்தி ஐந்து. யூதன் யார்? பதில்: உள்ளத்தில் யூதனானவன். நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with Tiny Shine Drops. Please like, subscribe and share God's word.